உங்க லவ் ஸ்டோரி பத்தி சொல்ல முடியுமா எங்களுக்கு? அதாவது எங்க பாத்தீங்க, எப்படி சந்திச்சீங்க, எப்படி பிடிச்சது, எப்படி கல்யாணம் கொண்டு போனீங்க?
அவரோட கரண்ட் காதல் என்ன கொல்ல மாட்டாங்களா? இல்லை என்னோட கரண்ட். பட் எஸ், அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது. ஏன்னா நம்ம அம்மாவை நேசிச்சதுக்கு அப்புறம் மனைவியை நேசிக்கிறோம், அப்பாவை நேசிச்சதுக்கு அப்புறம் கணவன் நேசிக்கிறோம். நாங்க வந்து ரெண்டு பேரும் 21 வயசுல எங்களுக்கு திருமணம் ஆயிடுச்சு. 20 வயசுல சந்திச்சோம். முதல் பணியில வந்து சந்திச்சோம். டாடா கன்சல்டன்சி சர்வீசஸ்ல காலேஜ் முடிச்சு அவரும் நானும் போனேன், அவரும் வந்தாரு. அங்கதான் சந்திச்சோம். அண்ட் அவர் என்னை பார்த்த அன்னைக்கே கமலஹாசன் மாதிரி I think I will fall in love with யூன்னு ரெண்டாவது நாளே சொல்லிட்டாரு. ஒரு தடவை முடிவு பண்ணிட்டேன்னா என் பேச்ச நானே கேட்க மாட்டேன்ற மாதிரி அன்னைக்கு எடுத்த முடிவு தான். ஒரு வருஷத்துல கல்யாணம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் அந்த ஒரு சின்ன சம்பளம், சின்ன கஷ்டப்பட்டு வாழ்ந்து அப்படி வாழ ஆரம்பிச்சு. எங்க அம்மா வந்து கிட்டத்தட்ட, எங்க அம்மா எனக்கு எப்படிப்பட்ட ஒரு தெய்வமா இருந்திருக்காங்கன்னா, என் பொண்ணுக்கு நீங்க மொயெல்லாம் செய்ய வேணாம், வீட்டுக்கு வந்து இந்த பொருள் வாங்கி கொடுத்துருங்க, என் பொண்ணுக்கு அந்த பொருள் வாங்கி கொடுத்துருங்கன்னு எங்களுக்கு அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க. கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் வந்து படிப்படியா படிப்படியா வாழ்க்கையில நிறைய விஷயங்களை சந்திச்சோம். இன்னொன்னு என்னன்னா, காதல் கதை கேட்டீங்கன்னா வாழ்க்கைக்கு போயிட்டேன். பட் ஒரு ஸ்டேஜ்ல தான் தெரிஞ்சுது, இதெல்லாம் பண்ணிடு, ஸ்கூல் போ, இவ்வளோ மார்க் வாங்கு, கட் ஆஃப் இவ்வளோ வாங்கு, இந்த காலேஜ்ல படி, கேம்பஸ் ரெக்ரூட்மெண்ட்ல சரியாயிடு, கல்யாணம் பண்ணிக்கோ, அப்படியே முடிஞ்சா யூஎஸ் போ, அங்கே போய் சம்பாதி, 4 கம்பெனி மாறு, காசு அக்கௌண்ட் பேலன்ஸை ஏற்றி, இதெல்லாம் சொல்றாங்க. எனக்கு நிம்மதி மகிழ்ச்சின்ற விஷயத்தை யாராவது கேரண்டி பண்ண முடியுமா? முடியவே முடியாது. எதுவுமே நிரந்தரம் அல்ல. அதை வந்து நான் உணர்ந்துட்டேன். ஆனா அந்த இனிஷியல் பட்டர்ஃப்ளை ஃபேஸ் வந்து ரொம்பவே பியூட்டிஃபுல்லாக தான் இருந்தது. அது வந்து எல்லாருக்குமே நடக்கும் அதே மாதிரியான ஒரு காதல் கதை தான். But very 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 special. இந்த மெச்சோர் ஜேர்னி வந்து அதை இன்னும் அழகாக்கிடுச்சு எனக்கு.
ஏன்னா இப்ப வரைக்கும் பேசும்போது இன்னொரு துணையை ரெண்டு பேருமே தேடினாலும் அந்த ஒரு லைஃபை நீங்க இன்னும் க்ளோரிஃபையா பாக்குறீங்க, அதை பயங்கரமா அழகா கொண்டு காட்டுறீங்க. ஆனா அதை பத்தி நீங்க திரும்பி சேரணுங்கிற எண்ணமே வரலங்கிறது எனக்கு ஆச்சரியமா இருக்கு. அது எப்படி வராம இருக்கு அப்படின்னு.
பிளட்டானிக் லவ் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இல்லையே, நான் இன்னும் அவ்வளோ வளரல.
காமமில்லா காதல்.
ஓகே,
ஸோ அப்படி இருக்கும் பொழுது இவர் என்னுடன் மட்டும்தான். இப்போ வந்து நீங்க யாரோட வேணா போய் காஃபி குடிக்கலாம், யார் கூட வேணா காலையில எழுந்திரிச்சு நியூஸ் பேப்பர் படிக்கலாம், யார் கூட வேணா வாக்கிங் போகலாம். கணவன் மனைவிங்கிறது என்ன? உறவு வந்து நமக்குள்ள மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிறது தான் வந்து கணவன் மனைவி. அப்படி வந்து எங்களுக்குள்ள ஒரு இது இல்லைங்க. நாங்க வந்து அப்படி ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தரோட ஒருத்தர் தாம்பத்தியமா வாழலைங்கும் பொழுது நாங்க பிரிஞ்சுட்டோம். அப்படி இருக்கும்போது சஷ்டி ஏன் வந்து வேற ஒரு பெண்ணோட பழகுறாங்கிற பொறாமை எனக்கு சத்தியமா இல்லை. அவருக்கு வாழ்க்கைக்கு எது சந்தோஷம் கொடுக்குதோ அவர் தேடுறதுல எனக்கு எந்த விதமான பாதியும் அதே தான் அவருக்கும்.
ஆக்சுவலி அனு சஷ்டிங்கிறது உங்க ஹஸ்பண்ட் பேர், சஷ்டிங்கிறது உங்க பேர் இல்லைங்களா?
அனுபிரபா தியாகராஜன் தான் என் பேரு. நான் வந்து கல்யாணம் ஆனப்ப ஃபேஸ்புக்ல அனு சஷ்டின்னு மாத்தினதுல இருந்து நான் அதை திரும்ப மாத்த எனக்கு மனசு வரல, அதனால அதை அப்படியே வச்சுட்டு இருக்கேன்.
ஓகே ஓகே. உண்மையா அனுஷஷ்டிங்கிறதே உங்க முழு பேருன்னு நினைச்சிட்டு இருந்தேன்.
அப்படிதான் நினைச்சுப்பாங்க நிறைய பேர். அனுஷான்னு கூப்பிடுவாங்க. அனு சஷ்டி, அனுபிரபா தியாகராஜன். அது இத்தனை வருஷமா வச்சுட்டேன், அதை மாத்த வேணாம்.
அப்புறமா யாராவது வந்து ஏன் என் புருஷன் பேர் வச்சிருக்கா மாத்து அப்படின்னு கேட்டாங்கன்னா சரிம்மா மாத்திரேன் மாத்திக்க.
ஆனா அது எந்த ஒரு பாயிண்ட்லயும் உங்களுக்கு வலிக்காதா? அப்படி யாராவது வந்து கேக்குறாங்க, ஒரு தேர்ட் பர்சன் வந்து.
இல்ல இல்ல, பொசசிவ்னஸ்ஸே இல்ல, ஜெலசியே இல்லை. ஏன்னா எனக்கான இடம் எனக்கு நிரந்தரமா தெரியும். அந்த நேசத்தை யார் வந்தும் அழிக்க முடியாது, நெருப்பு வச்சு அழிச்சாலும் அழியாது. அதனால வந்து என் கூடவே இருக்கணும் 24 மணி, என்கிட்டயே டெய்லி பேசணும், என் கூட எனக்கு மட்டும்தான் முத்தம் கொடுக்கணும், இப்படிப்பட்ட எண்ணங்கள் எதுவுமே எனக்கு இல்லைங்கும் பொழுது வேறு ஒரு பெண்ணை பார்த்து எனக்கு பொறாமைப்படுவதற்கான எந்த காரணமும் இல்லை. நானும் வந்து வேறு ஒரு காதல் அமைந்தால் சந்தோஷம்ன்ற நிலையில தான் இருக்கேங்கும் பொழுது அவருக்கு அமையக்கூடாதுன்னு நினைச்சா அது ரொம்ப ரொம்ப தப்பாயிடும். அது காதலே கிடையாது, அது வேற அப்சஷன். ஸோ அப்படி இருக்கும்போது thank the universe that it gave me இந்த ஒரு opportunity to experience this depth அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
கமிங் பேக் டு நம்ம சாங்ஸை பத்தி பேசணும்.
ஷூர்.
நீங்க யூஎஸ்ல போய் ஒர்க் பண்ணதா சொன்னீங்க, இப்போ அகைன் இந்தியா பேக் வந்து பேஷனுக்காக ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமா ஆமா,
யூஎஸ்ல இப்போ ஒர்க் பண்ணும்போது ஒரு அசம்ஷனா சொல்றேன் என்னன்னா, கொஞ்சம் நல்லா ஏர்ன் பண்ணியிருப்பீங்க comparative to the passion work.
கண்டிப்பா Correct.
அப்படி இருக்கும்போது எந்த ஒரு விஷயம் இல்லை இல்லை எனக்கு இதை தாண்டி இதுதான் வேணும்னு உங்களை தள்ளுச்சு, இல்லை அந்த ஒரு செக்டாருக்கு நீங்க ஒரு பாட்டல் டெடிகேட் பண்ணும், இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல தான் நான் இருந்தேன், இந்த பாட்டு மாதிரி தான் என் வாழ்க்கை இருந்துச்சு, இப்போ நான் மாத்திக்கிட்டேன் அப்படின்னு எதை சொல்லுவீங்க?
ஓட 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 தூரம் குறையல, பாட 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 சோகம் முடியல. அந்த மாதிரி வந்து அங்க நீங்க சொன்ன மாதிரி நான் டிஸ்னிக்கு ஒர்க் பண்ணேன். இன்ன வரைக்கும் என் கரியர் ஹைலைட்டா நான் நினைச்சுக்கிறது நான் டிஸ்னிக்கு ஒர்க் பண்ணது தான். அண்ட் நான் டிஸ்னி பார்க்குக்கெல்லாம் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போவேன். ஐயோ நான் டிஸ்னில வேலை செய்யறேன்னு என்னால் நம்பவே முடியாது. ஏன்னா வால்ட் டிஸ்னி வந்து இருந்த இடம், அந்த மிக்கி மவுஸோட ஸ்டாச்சு எல்லாத்தையும் நான் போய் பார்த்து அனுன்னு எங்கேயோ பிறந்தேன் எங்கேயோ வளர்ந்தவன் இன்னைக்கு வந்து எங்க நிக்கிறேன் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்தேன். அண்ட் கன்சிடரபிளி நான் இருந்ததை விட ரொம்ப ஃபினான்ஷியலி நல்ல ஸ்டேபிளாக தான் இருந்தேன். பட் எப்படின்னா நான் காலையில எழுந்துட்டு ஆஃபீஸ் போகிறப்போயும் இன்னைக்கு இந்த மீட்டிங் இருக்கு, அந்த மீட்டிங் இருக்கு, அந்த வேலை இருக்கு. ஏதோ என் மூளை சின்ன வயசுலேருந்தே ஸ்கூல்லையும் சரி காலேஜ்லேயும் சரி எப்போ எதுக்கு வந்து ஆள் செலக்ட் பண்ணாலும் கையை தூக்கிடுவேன். பாட்டு, டான்ஸு, நாடகம் வருதோ வரலையோ ஓடி போயிடுவேன். அகடமிக்ஸ் வருது என்னால் முடியும்னாலும் ஒரு டிஸ்இன்ட்ரெஸ்ட் வந்து கலையை நோக்கி ஓட ஆரம்பிச்சிட்டேன். அண்ட் இதே மாதிரி தான் இன்டர்வியூவில் செலக்ட் ஆவான், கம்பெனியில் வேலையெல்லாம் கிடைக்கும், சம்பளம் கிடைக்க வாய்ப்பு இருக்கும். ஆனால் நைட்டு வந்து வீட்டில் உட்காந்து கட கட கடன்னு ஏதாவது டைப் பண்ணுவேன். ஸ்மியூல்ன்ற கெரியோக்கி ஆப்பில் உட்காந்து பாட்டு பாடுவேன். அப்புறம் மியூசிக்கலியாக இருந்தது அப்போ டிக்டாக், அதில் போய் ஏதாவது டப் ஸ்மாஷ் பண்ணிட்டு இருப்பேன். முதல் மரியாதை சீன்லாம் பண்ணிட்டு இருப்பேன். அதெல்லாம் பயங்கர சோகமான ஒரு படம். ஸோ அதெல்லாம் பண்ணுவேன். அப்புறம் வந்து சம்சாரம் அது மின்சாரம் பண்ணுவேன். இப்படி இதெல்லாம் பண்ணுவேன், எழுதுவேன், ஏதாவது பண்ணிகிட்டே இருப்பேன். ராத்திரி ஃபுல்லாக தூங்க மாட்டேன், கண்ணு எரியும். ஒரு 4 மணிக்கு அசந்து கண்ணு அசந்து தூங்குவேன், மறுபடியும் எந்திரிச்சு ஓடணும். இதே பண்ணிட்டு இருந்துட்டு ஒரு 12 இயர்ஸ் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் வந்து சரி ஆக்சுவலி வாழ்க்கையோட ஒரு சந்தர்ப்பத்தோட புஷ்ல தான் நான் வந்து அதை விட்டுடலாம் அப்படின்னு வந்தேன். பட் விட்டதுக்கு அப்புறம் பரவாயில்ல, இப்ப கஷ்டமா இருக்கு ஃபினான்ஷியலி. ஐயோ என்னடா சம்பளமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க யாரு.
இதெல்லாம் மாறாதான்? நானும் ஒரு பெரிய ஆளா ஆகுறதுக்கு இன்னும் 15 வருஷம் ஆகுமே, அது வரைக்கும் எப்படி ஓட்டுறதுன்னு பயமா இருக்கு. பட் ஒரு பயங்கரமான சந்தோஷம் கிடைக்குது எனக்கு. ஒரு 38 வயசு ஆயிடுச்சு. செட்டுக்குள்ள குழந்த மாதிரி இங்கிட்டும் அங்கிட்டும் ஓடிக்கிட்டே இருப்பான், ஒரு பேடையும் பெண்ணையும் தூக்கிட்டு. அதுல இருக்க எக்ஸைட்மெண்ட் எனக்கு எங்க வேலை செஞ்சப்போ எவ்வளோ பெரிய பேச்செக் வந்தாலும் எனக்கு அது கிடைக்கவே இல்லை. இப்போ நான் உங்ககிட்ட பெருமையா சொல்லி, இப்போ 4 பேர் இந்த கம்பெனிக்கு வேலை செஞ்சேன், அந்த கம்பெனிக்கு வேலை செஞ்சேன். ஆனா நான் படம் பேர் சொல்லாட்டியும் இல்லாட்டியும் கூட அந்த மொமெண்ட் எனக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்றது எனக்கு மறக்கவே மறக்காது. ஃபர்ஸ்ட் டைம் ஆக்ஷன் கட்டை நான் பார்த்தது, ஒரு ஸ்டண்ட் கொரியோகிராஃபியை பார்த்தது, ஒரு டயலாகை நான் ப்ராம்ப்ட் பண்ணி பெரிய பெரிய ஆக்டர்ஸ் பேசினது, இதெல்லாம் எனக்கு மெமரிஸ். நான் எத்தனை டிரெக்டர்ஸ் ரைட்டர்ஸை சந்திக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. ஒரு கலை எப்படி உருவாகுது, அந்த moment how it comes together எல்லாம் பார்த்துருக்கேன். ப்ரீ ப்ரொடக்ஷன், போஸ்ட் ப்ரொடக்ஷன், ஷூட்லாம் ஒர்க் பண்ணியிருக்கேன். இது வந்து எனக்கு வேற வாழ்க்கை அனுபவம்.
சும்மா ஒரு கியூரியாசிட்டியில கேட்குறேன், நீங்க டிஸ்னில ஒர்க் பண்ணதா சொன்னீங்கல்ல, டிஸ்னில உங்களோட சேலரி மினிமம் எவ்வளோவா இருந்தது? இப்போ நீங்க உண்மையா எவ்வளோ சம்பாதிக்கிறீங்க?
உண்மையா ஒண்ணுமே சம்பாதிக்கல, உண்மையா ஒண்ணுமே சம்பாதிக்கல. நான் வேலை செஞ்சப்ப கூட என்னோட மேக்ஸிமம் சேலரி வந்து பெர் மந்த்னு ஒரு ப்ராமிசிங் சேலரி இருக்கவே இருக்காது. And especially for a budding new talent, வாய்ப்பு அப்படின்றத கொடுக்கும்பொழுதே வந்து நம்ம இண்டஸ்ட்ரியில வந்து அது யாரா இருந்தாலும் நான் உனக்கு வாய்ப்பு தரேன்னா நம்ம வந்து சரி ஓகே நான் புது ஒரு ஆளு, எனக்கு வாய்ப்பு கொடுக்குறீங்கன்னு சந்தோஷமா போய் வேலை செய்வோம். அப்படி நம்ம சம்பளத்துக்காக வேலை செய்ய முடியாது. ஆரம்பத்துல கொஞ்ச நாள் கஷ்டப்படணும். அப்படி இருக்கும் பொழுது அங்க நான் சம்பாதிச்சதுக்கும் இங்கேக்கும் மல்டிபிள் டிஃப்ரென்ஸ் இருக்கு. இங்க வந்து சுத்தமா எனக்கு பெரிய சேலரி ஒன்றும் கிடைக்கல. பட் அதை நான் ஒரு குறையாவும் சொல்லலை. எனக்கு வாய்ப்பு கிடைச்சதை நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன். பட் அங்க வந்து எனக்கு எவ்வளோ இருக்கும், ஒரு $4,000 பெர் மந்த் இருக்கும்னு நினைக்கிறேன்.
அம்மா பத்தி பேசும்போதே ஒரு மாதிரி இமோஷனலா ஆகுறீங்க.
ஆமா, எங்க அம்மா வந்து இன்ன வரைக்கும் நான் அவ்வளோ ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்ஸ் கொடுத்துருக்கேன்.
நீங்க
அப்ப அதையெல்லாம் மீறி வந்து புரியுதோ இல்லையோ இவ கூட நிற்போம். ஆக்சுவலி எங்க அம்மா அப்பா ரெண்டு பேருமே தான். அண்ட் அம்மான்னும் பொழுது நம்ம எல்லாத்தையுமே பகிர்ந்துக்குவோம்ல. நான் வந்து ஒரு டிப்ரெஷன்லயோ ஒரு சோகத்தோட எல்லைக்கு போயிட்டு வந்திருக்கேன். அதனால சோகத்தை இவ்வளவு பிடிக்குதோ என்னமோ தெரியாது. எழுந்திருக்க முடியாத ஒரு கஷ்டத்துல நம்ம படுத்தே கிடந்தாலும் நான் இருக்கேன் அப்படின்னு பக்கத்துல வந்து உட்கார்ந்துட்டு சாப்பிடவே மாட்டேன்னு நம்ம அடம் பிடிச்சி எவ்வளோ பெரிய டேண்ட்ரம்ஸ் இத்தனை வயசுல கூட ஒருவேளை நம்ம பொண்ணு சாப்பிட்ருணும், அதுக்காக நம்ம பின்னாடியே போய் தொந்தரவு பண்ணுவோம். இந்த வயசுல கூட ஒரு 4 தடவை ஃபோன் பண்ணுவாங்க, சாப்பிடு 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 அப்படின்ட்டு. இவளுக்கு தான் வயசு ஆயிடுச்சு, 4 விஷயம் பண்றா, இவளுக்கு அவளை பாத்துக்க தெரியாதான்னு இருக்க முடியல. அதான் வந்து ஒரு அம்மா. ஸோ என்னைக்கா இருந்தாலும் அவங்கள மாதிரி அவங்க இருக்க வரைக்கும் தெரியுதோ இல்லையோ, ஐயோ அம்மா இல்லையேன்னு எல்லாருமே கஷ்டப்படுவாங்க. அதை வந்து நிறைய பாட்டு படம் வாழ்ந்தவங்க எல்லாருமே சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி தப்பு மட்டும் இருக்கும்போது கொண்டாடாம விட்டுடவே கூடாது. நமக்கு எவ்வளவு பெரிய வரம் அம்மா அப்பாலாம். இப்படி அன்புக்கு வந்து ஒரு பெரிய இலக்கணமே அவங்கதான். That is very very special.
எந்த ஒரு விஷயத்த நீங்க பண்ணதுக்கு அம்மா பயங்கரமா வருத்தப்பட்டாங்க, என்னால அதை மாத்தவும் முடியல அப்படின்னு நினைக்கிறீங்க?
நிறைய மாத்தவே மாட்டேன். நான் வந்து என்ன கேட்டா நான் ஒரு ரெபல் அப்படின்னு சொல்லிப்பேன். எங்க அம்மாவால பண்ண முடியல, அதெல்லாம் நான் சேர்த்து போய், எங்க அம்மா மட்டும் கிடையாது, எனக்கு முன்னாடி வாழ்ந்த மூதாதையர்கள் எல்லாருக்காகவும் நான் போராட வேண்டியதா இருக்கு. இதெல்லாம் நான் பொறுத்துக்க மாட்டேன், உனக்கும் சேர்த்து சண்டை போடுவேன். அப்படி நிறைய விஷயம் அவங்களுக்கு ஏத்துக்க முடியாதது இருக்கும். இன்னைக்கு நான் எனக்கு இதுதான் சரின்னு படுதுன்னு படுறது வந்து அவங்களுக்கு ஐயோ இது சரியில்லையே, இவளுக்கு எந்த வகையில இது வந்து நிரந்தரமான நிம்மதியை கொடுக்கும், இவ எப்படி இருக்கும், அவளோட ஃபியூச்சர் என்னன்னு தான் அம்மா யோசிப்பாங்க. ஃபியூச்சரை விட்டு தள்ளுமா, எதுவுமே கேரண்டி இல்லை, இந்த நாள் நான் இதுதான் பண்ண போறேன்னு வாழ்றதுதான் நானா இருக்கும். அதுக்காக நான் எடுக்கிற பல முடிவுகள்லயும் அவங்க முரண்படுவாங்க, உடன்பட மாட்டாங்க. ஆனா வந்து போய் தொலை, தண்ணி தெளிச்சு விட்டு தான் ஆகணும். அப்படி வந்து நான் அன்பு கொடுக்குறேன், சரி வா நீ வீட்டுக்கு வந்து அழுதா நான் பாத்துக்கிறேன் அப்படி இருக்காங்க.
நீங்க ஒரே பொண்ணா?
இல்ல எனக்கு ஒரு தம்பி இருக்கான்.
ஓகே.
ரெண்டு பேருமே ரவு நல்லா வீட்டுல வந்து அவங்கள மாத்திட்டே இருக்கும்.
நீங்க லவ் பண்ணி மேரேஜ் பண்ணீங்க, லவ் வீட்டுல சொன்னோன்னு அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்களா?
இல்ல இல்ல கட்டி வச்சு உதைச்சாங்க.
ஐயோ.
என்னங்க தமிழ் படம்லாம் வேற என்ன சொல்லி கொடுத்துருக்கு, காதலா அடி கட்டையால. என்னை வந்து நான் பையன் கூட பேசுறேன்னதுக்குல இருந்தே அதுக்கு தான் ஃபர்ஸ்ட்ல இருந்தே திட்டு. எந்த பொண்ணா இருந்தாலும் நீங்க சொன்ன மாதிரி ஒரு 90s கிட்டா இருந்தா நாங்கெல்லாம் ஒரு பசங்க கிட்ட பேசவே கூடாது.
ம்.
நான் கேர்ள்ஸ் ஸ்கூல் கேர்ள்ஸ் காலேஜ் NIITங்கிற ஒரு கம்ப்யூட்டர் சென்டர்ல தான் எனக்கு ஆண்கள் கிட்ட பேசுறதுக்கே முதல் வாய்ப்பு. அதுல என்னுடைய முன்னாள் கணவருக்கு முன்னாடியே ஒரு ஆணை வந்து நான் ஒரு தலைபட்சமா வந்து ரொம்ப நேசிச்சேன். நான் வந்து இந்த படத்துல காட்டுற ஸ்டாக்கிங்லாம் நான் அப்பவே பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் வந்து ஒரு தக் லைஃபா வந்து வீட்டுல இருந்து காசு திருடி ஆட்டோ பிடிச்சி அவன் ஊருக்கு போய் அவன் வந்துட மாட்டானா எங்க இருந்தாலும் ஒளிஞ்சிருந்து பார்த்துட்டு இப்படி எல்லாம் பண்ணுவேன். அதுக்கெல்லாம் எங்க அம்மாவும் அப்பாவும் செம்மையா திட்டுவாங்க. அது எப்படி நீ ஒரு பையனோட பேசலாம் அப்படின்னு சொல்லி சத்தியம் பண்ண சொன்னாங்க. சாமி சிலையை காமிச்சு இனிமே பேச மாட்டேன்னு. அதெல்லாம் பண்ண மாட்டேன், இன்னும் நாலு சாத்து. அதனால அதெல்லாம் அனுபவிச்சேன். அதுக்கப்புறம் வந்து என்னோட இவரை லவ் பண்ணும் பொழுதும் இதே பிரச்சனை எல்லாம் பண்ணாங்க. போய் தொலைன்னு ஒரு ஸ்டேஜ்ல ஒத்துக்கிட்டாங்க, நல்ல வேலை. அதுக்குள்ள வேற ஏதாவது கல்யாணம் பண்ணி வச்சிருவோம்னு வேற மாப்பிள்ளை எல்லாம் பார்த்தாங்க. நான் வந்து மாப்பிள்ளை எல்லாம் வந்தா எப்படி இருக்கீங்க நல்லா, நான் வந்து போர்க்கொடி தூக்கவே இல்லை. என் கல்யாணம் என் கட்டுப்பாட்டை மீறி எனக்கு கல்யாணம் நடந்துருமா, நீங்க என்ன வேணா பண்ணுங்க, நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு தைரியமா இருந்து என் முன்னாள் கணவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன்.
காசுலாம் திருடிட்டு போயிருக்கீங்களா வீட்டுல இருந்து?
ஐயோ வளரிட்டேனா.
எங்க போனீங்க? உங்க வீட்டுல இருந்து எந்த ஏரியால எந்த ஊருக்கு போனீங்க?
மயிலாப்பூர் திருவொற்றியூர் போவேன்.
மயிலாப்பூர் டு திருவொற்றியூர்.
திருவொற்றியூர் போவேன். அது சம்டைம் காலேஜோ இல்லை மெயினாக கம்ப்யூட்டர் கிளாஸை பங்க் பண்ணிட்டு போவேன். ஸோ வந்து அதுவும் எங்கள் அப்பா என்னை ட்ராப் பண்ணி வேற பிக்கப் பண்ணுவார். டூ வீலரில் வந்து பட்டினப்பாக்கத்துலேருந்து மயிலாப்பூர் வந்து ட்ராப் பண்ணிட்டு ஒரு 2 மணி நேரம் கழிச்சு பிக்கப் பண்ண வேற மனுஷன் கஷ்டப்பட்டு வருவார். டெய்லி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 3 மாசம் பங்க் அடிச்சிட்டேன்.
எங்க அப்பா அப்படி போனோடனே அப்படியே வெளில வந்து அந்த பக்கம் ஓடிடுறது. அந்த பையன் கூட கால் பேச இல்லை ஏதாவது அந்த மாதிரி போய் டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு திரும்ப கிளாஸ் முடிய போற டைம்ல வந்துட்டு எதிரில் இருக்க ஃபோன் பூத்ல வந்து டேடி கிளாஸ் முடிஞ்சிச்சுன்னு ஃபோன் பண்ணுவேன். எங்க அப்பா வந்து பிக்கப் பண்ணுவாரு. ஒரு நாள் வந்து நான் அந்த மாதிரி எதிரில் இருக்க ஃபோன் பூத்ல இருந்து கால் பண்றேன், நான் வாசல்ல தான் இருக்கேன் வா அப்படின்னு எங்க அப்பா சொன்னாரு. ஸோ நான் வந்து எது வாசல்ல இருக்கேன், நான் எப்படி உள்ள இருந்து வெளில வர மாதிரி நடிக்கிறதுன்னு பயந்துட்டே ரோடை கிராஸ் பண்ணா எங்க அப்பா டூ வீலர்ல அப்படியே முறைச்சிட்டே உட்காந்துருக்காரு. எங்க அப்பா எப்பவுமே நல்லா பேசுவாரே, போச்சு மாட்டிக்கணும்னு நினைச்சிட்டு சைலண்டா வண்டியில ஏறி உட்காந்தேன். வீட்டுக்கு போய் இறங்கினா அந்த வண்டியோட இவ்வளோ பெரிய ஒரு கீ செயின் இருக்கலாம், அதோட ஒரு அரை போலாம். எங்க அப்பா வந்து ஏன் பிள்ளைய அடிக்கிறீங்க ஏன் பிள்ளைய எங்க அம்மா சொன்னாங்க. உள்ள போய் கேக்குறேன் அனுப்பிரபா எங்கன்னு, 3 மாசம் ஆச்சு அவங்க வந்துட்டாங்க. மழையில கூட போய் நான் போய் டிராப் பண்ணிட்டு வந்திருக்கேன், எங்க போறான்னு கேளு அப்படின்னா எங்க அம்மா உள்ள போய் தொடப்பக்கட்டை எடுத்துட்டு வந்து சாத்து சாத்துன்னு சாத்தி, இதுல வந்து என்கிட்ட இந்த சார் அப்படி சொன்னாரு, ஸ்டீஃபன் சார் அப்படி சொன்னாரு, சுரேஷ் சார் அப்படி சொன்னாரு, டெய்லி கதை வேற சொல்றா போய்.
ஐயோ.
இப்படிதாங்க கதை எழுத ஆரம்பிச்சிருக்கு.
கதையெல்லாம் எங்க இருந்து வந்திருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்ப புரியுதா? நான் அப்படி காதலிப்பேன், விழுந்து விழுந்து காதலிப்பேன். அதனாலதான் வேணாம்னு விட்டு.
ஃபர்ஸ்ட் லவ் இப்படி உருகி உருகி பண்ணிருக்கீங்க, அப்புறம் என்னாச்சு? அதோட எண்ட் என்னாச்சு?
அது வீட்லயும் ஒத்துக்கல, நானும் வெளியிலயே சொல்லல, அவர்கிட்ட அவர்கிட்டயும் சொல்லவே இல்லை.
அவர்கிட்டயுமே சொல்லியா?
3 வருஷம் வந்து இதய முரளி மாதிரி எனக்குள்ளேயே காதலிச்சுட்டு அவர் போயிட்டாரு, நாடு விட்டு அவர் ஃபர்ஸ்ட் போயிட்டாரு எங்கேயோ. அதுக்கப்புறம் அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் வேலைக்கெல்லாம் அது காலேஜ் டைம்ல. அதுக்கப்புறம் தான் வந்து முதல் வேலையிலேயே வந்து Sashtinathan love of my life meet பண்ணிட்டேன்.
ஆனா நீங்க அவரு போனதுக்கெல்லாம் ஃபீல் எல்லாம் பண்ணலையா?
ஆஹா இல்லை, அதுக்கப்புறம் ரீகனெக்ட் ஆயிட்டோம். அவருடைய இப்ப மனைவியோட குடும்பத்தோட எல்லாம் நான் பேசுவேன். அவரும் நானும் சந்திச்சுக்கிட்டோம். அவரும் அவர் மனைவியும் நானும் சஷ்டியும் சந்திச்சிருக்கோம்.
அது இப்பவாவது தெரியுமா அவருக்கு? உங்களுக்கு இப்ப தெரியும்.
தெரியும் தெரியும்.
ஐயோ, இதே Murali ஒரு கன்க்ளூஷனா அதை கொடுத்தீங்க.
Too late.
ஃபர்ஸ்ட் லவ், நம்ம டாபிக் குள்ள வருவோம். ஃபர்ஸ்ட் Love அப்படின்னா உங்களுக்கு தோன்ற ஒரு சோக பாடல் என்னது?
S. காதல் கொண்டேன் படம், அதுல வந்து பயங்கரமான ஒரு லவ் காமிச்சிருப்பாங்க. தேவதையை கண்டேனே கொஞ்சம் சோகமா இருக்கும், ஒரு ஆணோட ஒரு ஏக்கத்தை சொல்ற ஒரு பாடலா இருக்கும். அதுக்கப்புறம் தொட்டு தொட்டு போகும் தென்றலா இருக்கட்டும், அது வந்து பயங்கரமான ஒரு அவனோட போராட்டத்தை சொல்ற ஒரு பாடலா இருக்கும். எங்கேயோ எங்கேயோ அவனே அவனே தேடுகிறான், தனக்குள் தாய்மொழி எல்லாம் மறந்துவிட்டு தனக்குள் தானே பேசுகிறான், காதல் மட்டும் அழிவதில்லை, காற்றா நெருப்பா தெரிவதில்லை. மற்ற பாடல்கள் இருந்தாலும் இந்த பாட்டுல வந்து எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஒரு இணைப்பு இருக்கும். அதோட அப்படியே மெதுவா இருக்கும், ஒரு மென்மையா இருக்கும் அந்த பாட்டுல. அந்த லிரிக் தான் டக்குன்னு ஞாபகம் வருது. ஆனா அந்த படமே ஒரு இமோஷன் தான் எனக்கு.